அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹ்வின் அருள் கொண்டு அல் குர்ஆனின் ஒளி உங்கள் இதயங்களை பவளமாக மாற்றட்டும் இன்ஷா அல்லாஹ். Noorul Quran official YouTube channel ஊடாக உங்களுக்கு சலாத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நிச்சயமாக என்னுடைய பதிவுகள் அனைத்தும் எனக்கே முதல் நினைவூட்டல். இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருப்பது, ஏந்திய கைகள் இறங்குவதற்கு முன்பதாக நமது தேவைகள் அனைத்தையும் அல்லாஹ் கபூலாக்கி தரக்கூடிய ஒரு திருக்குர்ஆனினுடைய ஒரு திக்ரை பற்றித்தான் இன்ஷா அல்லாஹ் இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், இந்த திக்ரை மட்டும் நாம் அன்றாடம் ஓதி வந்தோம் என்றால் நம்முடைய வாழ்க்கைக்கு தேவையான இரண்டு தேவைகள் நமக்கு கபூலாகும். முதலாவது தேவை என்னவென்றால் நம்முடைய பண தேவை நமக்கு பூர்த்தியாகும். இரண்டாவது, நாம் எந்த தேவையை அல்லாஹ்விடம் கேட்டாலும் அல்லாஹ் அதனை கபூல் செய்வான். இந்த வசனத்தை நாம் ஃபஜ்ருக்கோ அல்லது மஹரீபுக்கோ ஏதாவது ஒரு நேரத்தில் நாம் குறிப்பிட்ட எண்ணிக்கையில் நாம் ஓதி வந்தோம் என்றால் எந்த தேவைக்காகவும் யாரிடமும் நாம் சென்று நிற்க வேண்டிய அவசியம் கிடையாது. பண தேவைக்காகவும் நீங்கள் யாரிடமும் சென்று கையேந்த தேவையில்லை. அல்லாஹ் நேரடியாக உங்களுக்கு உதவி செய்வான். உங்களுடைய அத்தனை தேவைகளுக்கும் அல்லாஹ் நேரடியாக பதிலை கொடுப்பான். இதனை விட நமக்கு வேறு என்ன வேண்டும்? நம்முடைய வாழ்க்கைக்கு இப்போது என்ன வேண்டும் என்றால் பணம் தேவை. அடுத்து நம்முடைய மனதுக்கு பிடித்த தேவைகளை கபூல் செய்வதற்கு அல்லாஹ்வினுடைய உதவி. இந்த இரண்டுமே நமக்கு கிடைத்து விடுகின்றது. அப்படியான இரண்டு தேவைகளை கபூலாக்கி தரக்கூடிய இந்த திருக்குர்ஆனினுடைய ஒரு வசனம். அந்த வசனம் என்னவென்றால் மிக மிக இலகுவான வசனம். லில்லாஹி மாஃபி சமாவாதி வல் அருள் இன்னல்லாஹ ஹுவ அனியுல் ஹமீத். வானங்களிலும் பூமியிலும் உள்ளவை அல்லாஹுவுக்கே உரியவை. நிச்சயமாக அல்லாஹ் தான் எவரிடத்தும் தேவையற்றவன், புகழுக்குரியவன். எவ்வளவு சிறப்பான ஒரு வசனம் என்று பாருங்கள். இந்த வார்த்தையை நாம் நூற்றி நாற்பத்தி ஒரு முறை ஃபஜ்ருக்கோ அல்லது மஹ்ரீபுக்கோ நாம் திக்ர் செய்தோம் என்றால் வானம் பூமியில் நம்முடைய பரக்கத்தின் வாசல்கள் திறந்து வைக்கப்படுகின்றதாம். பணம் உங்களை தேடி வரும்.
நீங்கள் யாரிடமும் சென்று கேட்க வேண்டிய அவசியமே கிடையாது. நீங்கள் கேட்டு இல்லை என்று கூறியவர்கள் கூட தேடி வந்து கொடுப்பார்கள். இன்ஷா அல்லாஹ் இந்த திக்ரை மட்டும் நீங்கள் நம்பிக்கையுடன் ஓதி பாருங்கள். இன்னும் உங்களுடைய வருமானத்தில் அல்லாஹ் பரக்கத் செய்வான். உங்களுடைய தொழிலில் அதிக லாபம் கிடைக்கும். உங்களுடைய வேலையிலும் உங்களுக்கு முன்னேற்றம் கிடைக்கும். இன்னும் கடன்கள் அதிகமாக இருக்கின்றது என்றால் இந்த வசனத்தை இன்னும் நீங்கள் அதிகமாக வளமையாக ஓதுங்கள். அல்லது நூற்றி நாற்பத்தி ஒரு முறை ஐவேளை தொழுகைக்கு பிறகும் ஓதுங்கள். நீங்கள் அறியாத புறமெல்லாம் அல்லாஹ் உங்களுக்கு உதவிகளை செய்து உங்களுடைய கடனை அல்லாஹ் வெகு விரைவில் நீக்கிவிடுவான். இந்த அமலை இன்ஷா அல்லாஹ் வெறும் இரண்டு நாட்கள் ஐவேளை தொழுகைக்கு பிறகு நீங்கள் ஓதிக்கொண்டு வாருங்கள். கண்டிப்பாக இந்த வசனம் போதும் உங்களுடைய கடன்களை முழுவதுமாக அந்த ரப்பு நீக்குவதற்கு. எனவே கடன் உள்ளவர்கள், பண தேவை உடையவர்கள் இந்த வசனத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். இன்னும் நம்முடைய தேவைகள் எதுவானாலும் இந்த வசனம் நமக்கு போதுமானது. ஏனென்றால் தேவைகள் அற்றவனே என்று அல்லாஹ்வை நாம் புகழும் போது நிச்சயமாக எம்மை தேவைகள் இல்லாத அளவுக்கு எல்லா தேவைகளையும் அல்லாஹ் நமக்கு கபூலாக்கி தருவான். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த இரண்டு சிறப்புகளையும் நமக்கு பெற்றுத்தரக்கூடிய சிறப்பான வசனத்தை ஓதக்கூடிய நட்பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன். இன்ஷா அல்லாஹ் இந்த பதிவானது உங்களுக்கு பயனுள்ளதாக இருப்பின் அல்ஹம்துலில்லாஹ் என்று கமெண்ட் செய்யுங்கள். மேலும் உங்களுடைய மேலான துவாக்களில் என்னையும் சேர்த்து கொள்ளுங்கள். உண்மையான அறிவை தேடும் வழி அல் குர்ஆனாகும். உங்கள் ஆதரவுகளுக்கு ஜஸாக்குமல்லாஹ் ஹைரன். தொடர்ந்தும் எம்முடன் பயணியுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.